தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் ஐம்பத்தி ஒன்றாவது சங்கீதம் வசனம் பத்து. தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்தில் புதுப்பியும். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. ஆமாண்டவரே, எங்களுடைய இருதயமானது சுத்த இருதயமாய் ஆண்டவரே இன்றைக்கு காணப்படும்படியாய் கர்த்தர் இந்த நாளில் எங்களுக்கு நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. அசுத்தமான இருதயத்தை கர்த்தர் இந்த ஜெப வேளையில ஒவ்வொருத்தரை விட்டு அகற்றி போடும்படியாய் ஜெபிக்கிறேன். கடின இருதயம் அகலட்டும் ஆண்டவரே. பரிசுத்தம் இல்லாத இருதயம் அகன்று போகட்டும் ஆண்டவரே. அன்பில்லாத இருதயம், கிறிஸ்துவின் அன்பில்லாத இருதயம் இன்றைக்கு என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவர் விட்டையும் அகன்று போட்டும் ஆண்டவரே. சுத்தமான இருதயத்தை உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே கர்த்தர் சிருஷ்டிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். பழைய ஆண்டவரே, பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்ற வார்த்தையின்படி இருதயத்துக்குள்ளே தேவனுக்கு பிரியமில்லாத எல்லா ஸ்பாவங்களும் நீக்கப்பட்டு ஆண்டவரே புதிதான இருதயம் உள்ளவர்களாய் இன்றைக்கு ஒவ்வொருவரும் காணப்படுறதுக்கு ஆவியானவரே நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆமாண்டவரே, நிலைவரமான ஆவியை உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் தந்தருளும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, நிலைவரமற்ற வாழ்க்கையை கர்த்தர் எடுத்து போடுங்க ஆண்டவரே. உலகத்துக்கும் ஆண்டவரே தேவனுக்கும் ஒரு நாளும் ஊழியம் செய்ய முடியாது சுவாமி. உலகத்தோடு உம்முடைய பிள்ளைகள் ஒத்து போக முடியாது சுவாமி. பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை ஆண்டவரே, அவளுடைய ஆவியானது தேவனுக்கு பிரியமானதாய் இருக்கத்தக்கதாய், ஆவிக்குரிய வாழ்க்கை தேவன் விரும்புகிற வாழ்க்கையாய் இருக்கத்தக்கதாய் கர்த்தர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. அனலுமின்றி குளிருமின்றி இல்லாதபடிக்கு சுவாமி, நிலைவரமற்ற வாழ்க்கை வாழாதபடிக்கு ஆண்டவரே தேவனுக்கு பிரியமாய் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் நிலைவரமான ஆவியோடு இருக்கத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யுங்க. அப்படியாய் கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை உயிர்ப்பிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த நாள்ல ஆண்டவரே உம்முடைய ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே சுத்த இருதயத்தையும் நிலைவரமான ஆவியும் கொடுத்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு நிலையாய் ஆண்டவரே கிறிஸ்துவுக்குள்ளே ஆண்டவரே நிலையாய் நிலைத்திருக்கத்தக்கதாய் விசுவாச ஓட்டத்திலே ஆண்டவரே தடுமாற்றம் இல்லாதபடிக்கு ஓடி ஆண்டவரே அந்த ஜீவ கிரீடத்தை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்றதுக்கு கர்த்தர் அருளி செய்யுங்க. அந்த நல்ல கிருபையை கர்த்தர் ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.